நம்மளுடைய சரணாகதி பிரபாவம் மொத்தம் இருக்கும் இல்லையோ, நாம சரணாகதி பண்றோங்கிறதோ சரணாகதியை ஏத்துக்கிறாங்கிறதோ எல்லாமே இந்த திருமேனியை வைத்துக் கொண்டுதான் எம்பெருமான் சாதிக்கிறான் அப்படிங்கிறபடினால அந்த திருமேனிக்காக இந்த ஸ்லோகம். கலசோததி சம்பதோ பவத்யாஹ கருணே சன்மதி மந்த சம்ஸ்கிருதாயாக. இங்க சன்மதிங்கிறதுக்கு நிறைய அர்த்தங்கள் எழுதியிருக்கா. சன்மதினா எம்பெருமானுடைய சங்கல்பம் அப்படின்னு ஒரு அர்த்தம் பார்த்தோம். சன்மதினாலே சங்கல்பம் அப்படின்னு அர்த்தம் சொல்லலாம். சன்மதி சங்கல்பம் அப்படின்னு. இன்னொரு அர்த்தம் என்ன கேட்டா, சத்து அப்படின்னா பாகவதர் மகான்கள், அவர்களுடைய மதினா சங்கல்பம். மகான்களுடைய சங்கல்பத்துக்கு ஏற்ற மாதிரி மகான்களுடைய பிரார்த்தனைக்கு ஏற்ற மாதிரி தான் பகவான் வந்து அவதாரமே பண்றான். ஏன்னா தமர் கொண்டது எவ்வுருவம் அவ்வுருவம் தானேன்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி தன்னுடைய பக்தர்களெல்லாம் எந்த ரூபத்தை அவர்கள் விரும்புகிறார்களோ அந்த ரூபத்தை எம்பெருமான் எடுத்துக்கொள்கிறான் அப்படிங்கிறது. ஸ்ரீ Narasimha avataram பண்ணும் பொழுது இதுக்காக அவதாரம் பண்ணான் அப்படின்னு கேட்டான்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய பக்தன் சொல்லிட்டானேங்கிறதுக்காக அவதாரம் பண்ணாராம். சத்தியம் விதாத்தும் நிஜ பிருத்திய பாஷிதம் அப்படின்னு பிரகலாதன் சொல்லிட்டார், தூணுக்குள்ள எம்பெருமான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அது சத்தியமாக்கணும். இவர் வந்து பிரகலாதன் சொன்னதை எம் சத்தியமாக்கணுங்கிறதுக்காக அவதாரம் பண்ணாரே தவிர, நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்க பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக அவதாரம் பண்ணார் அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. பிரகலாதனுக்கு அவதாரம் பண்றதுக்கு முன்னாடியே காப்பாத்திருக்கார். Narasimha அவதாரத்துக்கு முன்னாடியே பிரகலாதன மலையிலேருந்து உருட்டினான், சமுத்திரத்துல தள்ளினான், அக்னிக்குள்ள போட்டான், யானையை விட்டு இடறினான், பாம்பை மேலே விட்டான், விஷம் கொடுத்தான், என்னென்னமோ பண்ணி பார்த்தான். எல்லா தரமும் நிருசிம்மன் தான் காப்பாத்தினார். ஆனா அவதாரம் எடுத்து காப்பாத்தல, அவரை சங்கல்பத்தினால அங்கேருந்தே காப்பாத்தினார். இவனை காப்பாத்தணும்னு பெருமாள் சங்கல்பம் பண்ணார், காப்பாத்தினார். ஆனால் இப்ப என்ன கேட்டானா, இப்ப Narasimha avataram எடுத்ததுங்கிறதுக்கான இது இவருடைய சங்கல்பத்துக்காக இல்லை, பிரகலாதனுடைய சங்கல்பத்துக்காக. பிரகலாதன் வந்து உள்ளுக்குள்ள பெருமாள் இருக்காருன்னு பிரகலாதன் சொன்னார். அப்ப இருக்காருங்கிறத நிரூபணம் பண்ணணும் இல்லையோ, அதுக்காக வந்து நிருசிம்மன் வந்து அவதாரம் பண்ணாராம். அந்த மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னா எல்லா அவதாரங்களுமே பக்தர்களுக்காக அப்படிங்கிறது நல்லா தெரியும். சன்மதி அப்படின்னா சத்துக்களுடைய மதி, மகான்களுடைய சங்கல்பம். அந்த சங்கல்பத்தினாலே திருவேங்கடமுடையான் வந்து அவதாரம் பண்ணான் அப்படின்னு அர்த்தம். இதை சத்தியாபனம் பண்ற மாதிரி தான் உண்மையாக்கணுங்கிறது தான் என்ன ஆச்சுன்னு கேட்டா, பகவத் ராமானுஜரே திருவாழி திருச்சங்குகளை அளித்தார் அப்படின்னு ஒரு வைபவம் இருக்கு. அதாவது திருவேங்கடமுடையில இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையானே வேற ஏதோ தெய்வாந்தரம் அப்படின்னு நினைச்சுட்டா நிறைய பேர்.
இன்னும் மலையில இருக்கிறவர்னா மலையில இருக்கிறவர் முருகன் தான் இருப்பார் அப்படின்னும், இன்னும் என்னமோ வேற தெய்வம் தான் இது அப்படின்னும், கோயிலில் சிங்கம் தான் இருக்கு கருடன் கிடையாது அப்படின்னு இந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சார். இப்போ சுவாமி ராமானுஜர் என்ன பண்ணாருன்னு கேட்டார்னா, திருவாழி திருச்செங்குகளை வைத்து விட்டு கதவை சாத்தி வச்சுட்டார். எல்லாரும் நாளைக்கு பெருமாள் திருவாழி திருச்செங்களை ஏற்றுக்கொண்டார்னா அவர் பெருமாள், அவர் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா அப்போ அவர் பெருமாள் இல்லைன்னு விட்டுடலாம். ஏன்னா பெருமாள் திருவாழி திருச்செங்கை ஏற்றுப்பார், மற்றவர் யாரும் அதை தொடக்கூட முடியாது அப்படின்னார். ஆனால் மறுநாள் காத்தால பார்த்தா பெருமாள் திருவாழி திருச்செங்கலை பெருமாள் தன் கையிலே தரிச்சுன்னு இருந்தார். அப்போ பகவத் ராமானுஜருக்காக திருப்பி ஒரு அவதாரம் மாதிரி பண்ணாராம்.